இன்று நாம் பார்க்கப் போகும் விஷயம் மிகவும் சுவாரஸ்யமானது. நம் வீடு என்பது வெறும் நான்கு சுவர்களுக்குள் அடங்கியது அல்ல, அது ஒரு கோவில். ஆம், நம் வீட்டில் நாம் தினமும் பயன்படுத்தும் சில பொருட்கள் தெய்வங்களின் வசிப்பிடமாக உள்ளன. அந்த பொருட்களை நாம் எப்படி பாதுகாக்க வேண்டும் என்பதை பற்றித்தான் இந்த வீடியோவில் பார்க்கப் போகிறோம். முதலில் தண்ணீர் பானை. நமது வீட்டின் குடிநீர் பானையில் குலதெய்வம் குடியிருக்கிறது. வீட்டில் குலதெய்வத்தின் அருளைப் பெற தண்ணீர் பானையை எப்போதும் நிறைவாக வைத்திருக்க வேண்டும். ஒருபோதும் தண்ணீர் பானை காலியாக இருக்கக்கூடாது. அடுத்து உப்பு ஜாடி. மகாலட்சுமியின் அம்சமான உப்பு வீட்டில் உள்ள அனைத்து எதிர்மறை சக்திகளையும் நீக்கி செல்வத்தை ஈர்க்கும் சக்தி கொண்டது. எனவே உப்பு ஜாடியில் அன்னலட்சுமி தேவி உறைகிறாள். உப்பு ஜாடியை எப்போதும் நிறைவாக வைத்திருப்பதன் மூலம் வீட்டில் செல்வ வளம் பெருகும். அடுத்ததாக அஞ்சறை பெட்டி. நமது சமையலறையில் இருக்கும் அஞ்சறை பெட்டியில் மகாலட்சுமி வாசம் செய்கிறாள். கடுகு, சீரகம், மிளகு என அனைத்து தானியங்களும் நிறைந்துள்ள அஞ்சறை பெட்டி வீட்டில் உள்ள குறைபாடுகளை நீக்கி உணவின் சுவையை அதிகரிக்கச் செய்கிறது. இது வீட்டில் மகாலட்சுமியின் அருளை நிலைக்கச் செய்யும். இப்போது ஊறுகாய் பாட்டில். பலருக்கு ஆச்சரியமாக இருக்கலாம், ஆனால் ஊறுகாய் பாட்டிலில் குபேரன் வாசம் செய்கிறார். ஊறுகாயை நாம் வீட்டில் உள்ள அனைவருடனும் பகிர்ந்து உண்போம். குபேரன் செல்வம் மட்டுமல்ல, மகிழ்ச்சியையும் பங்கிட்டுண்ணும் குணத்தையும் அருளுபவர். ஊறுகாய் பாட்டில் என்றும் காலியாகாமல் பார்த்துக் கொள்வது வீட்டில் செல்வத்தின் நிலைத்தன்மைக்கு உதவும். அரிசி இல்லாமல் வீடு இல்லை. அந்த அரிசி பானையில் சிவன் வீற்றிருக்கிறார். அரிசி நமக்கு உயிர் தரும் உணவு. சிவனே நமக்கு உணவளிப்பவர். அரிசி பானை காலியாகாமல் அதை எப்போதும் நிறைவாக வைப்பது சிவனின் அருளைப் பெற்று வறுமை நீங்கி நிம்மதியான வாழ்க்கைக்கு வழிவகுக்கும். அடுத்து துவரம் பருப்பு. முருகப்பெருமான் துவரம் பருப்பில் வாசம் செய்கிறார். முருகனின் அருளைப் பெற துவரம் பருப்பு பாத்திரம் எப்போதும் காலியாகாமல் பார்த்து கொள்ள வேண்டும். இது வீட்டில் அமைதியையும் நல்லிணக்கத்தையும் கொண்டு வரும். கடைசியாக மஞ்சள் பொடி. அனைத்து சுபகாரியங்களுக்கும் அத்தியாவசியமான மஞ்சள் பொடியில் அம்பிகை உறைகிறாள். மங்களகரமான மஞ்சள் வீட்டில் உள்ள தீமைகளை அகற்றி நல்ல ஆற்றலை ஈர்க்கிறது. மஞ்சள் பொடி தீர்ந்து போகாமல் அதை எப்போதும் வைத்திருக்க வேண்டும். ஆகவே நண்பர்களே, என்றும் தீர்ந்து போகாமல் பார்த்து கொள்ளுங்கள். இதன் மூலம் தெய்வங்களின் அருளைப் பெற்று உங்கள் வாழ்க்கையில் செல்வமும் செழிப்பும் பெருகும்.